எத்தனை எத்தனை நீண்ட இரவுகள் என்றைக்காவது விடியாதா? எத்தனை எத்தனை கோடி கவலைகள் இன்றைக்காவது முடியாதா? அழுது அழுது தூர்ந்த விழியில் எப்படி எப்படி கனவு வரும்? பொழுது முழுதும் தீர்ந்த பிறகு எப்படி எப்படி நிலை உயரும்? இணையும் கைகள் வெளுக்கும் போது இரவில் கூட விடியல் வரும்.
அச்சம் தவிர பழகு பழகு, துச்சம் துயரென பழகு பழகு, உச்சம் தாயகம் என்று லட்சியம் பழகு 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 பழகு.
வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து எனும் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இறுகி இறுகி போன இரவை இன்னும் பொறுத்தல் முறையில்லை. இறுதி வரையில் வாழ்வை நொந்து இறந்து போவதில் பலனில்லை. உறுதியோடு நாளும் உழைத்தால் உலகம் நமக்கு பெரிதில்லை.
அலை மேல் படகு போல ஆடிக்கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையிலே சில நாள் இன்பம், சில நாள் துன்பம் என காலத்தின் கடிகாரம் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. உயிரோடு இருக்கின்றோமா என்று தொட்டு பார்க்க கூட நேரமில்லாமல் காலை முதல் மாலை வரை கடுகதி வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கையின் ஓட்டத்தில் சிறிது நேரம் நின்று சில நிமிடங்கள் ஓய்வெடுத்து சிந்திக்க தூண்டும் சில கருத்துக்களை கேட்பதற்கு ஆர்வம் கொண்டதற்கு நன்றி. வழமை போல இன்றும் சில கதைகள், பாடல்கள், கருத்துக்களை தாங்கி வருகின்றது இந்த சிந்தனைக்கு ஒரு விருந்து எனும் நிகழ்ச்சி.
இனிது இனிது வாழ்வும் இனிதே இங்கே இன்றே தெரிய வரும்.
விடுமுறையை குதூகலமாக கழிப்பதற்காக ஒரு அழகிய தீவிற்கு 6 நண்பர்கள் சென்றார்கள். நாள் முழுவதும் குடித்து கொண்டாடினார்கள். அப்பொழுது எல்லோரும் அங்கே உள்ளார்களா என்ற சந்தேகம் ஒருவனுக்கு ஏற்பட்டது. எனவே அவன் கணக்கெடுக்க ஆரம்பித்தான். 1, 2 என எண்ணி 5 பேர் மட்டும்தான் உள்ளார்கள் என பதறியபடி கத்தினான். அதற்கு மற்றவனோ, உனக்கு எண்ணவே தெரியாது, நான் எண்ணுகிறேன் என்று கூறியபடி மீண்டும் கணக்கெடுத்தான். அவனும், ஆமாம், 5 பேர்தான் உள்ளார்கள், ஒருவனை காணவில்லை என்று கதறினான். அவ்வாறே எல்லோரும் எண்ணிய பின்னர் ஒருவனை காணவில்லை என தீர்மானித்தார்கள். ஏனெனில் ஒவ்வொருவரும் தம்மை எண்ண மறந்துவிட்டார்கள். பின்னர் அந்த தொலைந்த 6வது நபரை தேட வேண்டும் என்று கூறி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திக்கு நோக்கி சென்று தேட ஆரம்பித்தார்கள். இப்பொழுது கேள்வி என்னவென்றால், அந்த 6வது நபரை அவர்கள் எவ்வாறு கண்டுபிடிக்கப் போகின்றார்கள் என்பதுதான். அந்த 6வது மனிதன் ஒரு பொழுதும் தொலையவே இல்லை. ஆனால் கணக்கில் எடுத்துக்கொள்ள மறந்துவிட்டார்கள். இந்த உலகத்திலும் இதுதான் நடைபெறுகின்றது. மனிதன் தன்னை தானே மறந்துவிட்டான். மற்றைய எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கின்றான். மற்றைய எல்லோரையும் கணக்கில் எடுத்துள்ளான். ஆனால் தன்னை மறந்துவிட்டான். தன்னை கணக்கில் எடுக்க மறந்துவிட்டான். கபீர் என்னும் ஞானி கூறுகின்றார், என்னுடைய உள்ளத்திலே உள்ளதை எங்கே தேட முடியும்? கஸ்தூரி மானின் வயிற்றிலே கஸ்தூரியுள்ளது. அதனை அறியாமல் அந்த கஸ்தூரியின் மணத்தை தேடி காடு முழுவதும் மான் அலைகின்றது. அதுபோன்று நம் எல்லோருடைய உள்ளத்திலும் அந்த கடவுள் வீற்றிருக்கின்றார். ஆனால் உலக மக்கள் அதனை அறியவில்லை என்று கூறுகின்றார்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
உலகத்திலே மக்கள் தேடுகின்றார்கள். ஆனால் யாரை தேடுகின்றோம் என்பதை அறியாமலே தேடுகின்றார்கள். தேடி தேடி அந்த 6 மனிதர்களின் நிலைதான் ஏற்படுகிறது. அந்த 6வது மனிதன் எப்பொழுது கிடைப்பான்? அந்த மனிதன் தொலையவே இல்லை. தொலையாத மனிதனை எவ்வாறு கண்டுபிடிக்க முடியும்? தொலையாத அந்த பொருள் எல்லோருடைய உள்ளத்திலும் உள்ளது. இந்த வாழ்க்கை கடலிலே மனிதனுக்கு உதவி தேவைப்படும் என கடவுள் தீர்மானித்தார். அதனால் இரவோ பகலோ எப்பொழுதெல்லாம் மனிதனுக்கு தனது தேவை ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் அங்கே இருக்க வேண்டும் என்று எண்ணி அவ்வாறான இடத்தில் குடிபுகுந்துள்ளார். மனிதன் உயிர் வாழும் வரை தன்னில் இருந்து பிரிந்துவிடக்கூடாது என்று எண்ணி மனிதனின் உள்ளத்திலேயே அமர்ந்து விட்டார். மனிதன் எங்கு சென்றாலும், இரவென்றாலும் சரி பகலென்றாலும் சரி, அந்த சக்தி எப்பொழுதும் அவனுடனேயே செல்கின்றது. ஆனால் இன்று வரை அவன் அதனை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை, அதனை தேடவில்லை. மற்ற எல்லாவற்றையும் புரிந்து கொண்டோம், ஆனால் அந்த சக்தியை புரிந்து கொள்ளவில்லை.
தெளிவாகத் தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம். மண்ணை தோண்டி தண்ணீர் தேடும் அன்பு தங்கச்சி, என்னை தோண்டி ஞானம் கண்டேன், இதுதான் என் கட்சி. உண்மை என்ன பொய்மை என்ன, இதில் தேன் என்ன கடிக்கும் தேள் என்ன, ஞான பெண்ணே வாழ்வின் பொருள் என்ன, நீ வந்த கதை என்ன?
நாம் நம்மை நாமே அறிந்து கொள்ளவில்லை. நாம் தேடும் அமைதி, ஆனந்தம் நம் உள்ளே உள்ளது. நம் உள்ளே உள்ள ஆனந்தத்தை அனுபவிக்க ஒரு வழி கிடைக்குமாயின் நமது வாழ்விலும் ஆனந்தம் மிளிரும். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். உங்களது முதுகிலே கடிக்கின்றது. ஆனால் உங்களது கையினாலே அந்த இடத்தை தொட முடியவில்லை. அப்பொழுது என்ன செய்கின்றோம்? ஏதோ ஒரு பென்சிலோ அல்லது ஒரு குச்சியையோ எடுத்து அந்த கடிக்கும் இடத்தில் சுரண்டுகின்றோம். அப்பொழுது அந்த கடிக்கும் தன்மை மறைந்து ஒரு ஆறுதல் கிடைக்கின்றது.
நம் உள்ளே ஆனந்தம், அமைதியை அனுபவிப்பதற்கு அந்த இடத்தை அடைவதற்கான ஒரு கருவி தேவை. அதன் மூலம் நாமும் நமது வாழ்வில் ஆனந்தத்தையும் அமைதியையும் அனுபவிக்க முடியும். இந்த வாழ்விலே ஆனந்தமாக வாழ முடியும். ஏனெனில் அமைதி ஏற்கனவே நம் உள்ளே உள்ளது. ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை, நாம் உயிரோடு இருக்கும் வரை அது நமது உள்ளத்திலேயே இருக்கும். இதுதான் மனித இயல்பு.
மலரின் இதயத்தில் மணம் போல உன் இதயத்தினுள்ளே இறைவனுண்டு. மலரின் இதயத்தில் மணம் போல உன் இதயத்தினுள்ளே இறைவனுண்டு. தேடி அலையும் மானிதனே அவன் வெளியினிலெங்கும் கிடைப்பதில்லை. தேடி அலையும் மானிதனே அவன் வெளியினிலெங்கும் கிடைப்பதில்லை. மலரின் இதயத்தில் மணம் போல உன் இதயத்தினுள்ளே இறைவனுண்டு. தேடி தேடி கலைகின்றாய் நீ, தேடிய எதுவுமே காணவில்லை. தேடி தேடி கலைகின்றாய் நீ, தேடிய எதுவுமே காணவில்லை. அம்புகள் இழந்த வேடன் போல் நீ வெறும் கையுடனே சென்றிடுவாய். மலரின் இதயத்தில் மணம் போல உன் இதயத்தினுள்ளே இறைவனுண்டு.
இதய கண்ணாடி உன்னிடமுண்டு, அதிலே உந்தனை காணாய் நீ. இதய கண்ணாடி உன்னிடமுண்டு, அதிலே உந்தனை காணாய் நீ. மனதின் குழப்பத்தை அகற்றினாலோ நீ தெளிவாய் கண்டு இன்பருள்வாய். மலரின் இதயத்தில் மணம் போல உன் இதயத்தினுள்ளே இறைவனுண்டு. தேடி அலையும் மானிதனே அவன் வெளியினிலெங்கும் கிடைப்பதில்லை. மலரின் இதயத்தில் மணம் போல உன் இதயத்தினுள்ளே இறைவனுண்டு.
மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து எனும் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடை பெறுகின்றேன். நன்றி.
உணர்ந்த ஒருவனை கண்டு கொண்டேன், அவன் உண்மை பொருளினை உணர்த்தி விட்டான். உணர்ந்த ஒருவனை கண்டு கொண்டேன், அவன் உண்மை பொருளினை உணர்த்தி விட்டான். எண்ணிலே ஜென்மங்கள் எடுக்கும் அதை நொடியினில் நானோ நேரில் கண்டேன். மலரின் இதயத்தில் மணம் போல உன் இதயத்தினுள்ளே இறைவனுண்டு. தேடி அலையும் மானிதனே அவன் வெளியினிலெங்கும் கிடைப்பதில்லை. மலரின் இதயத்தில் மணம் போல உன் இதயத்தினுள்ளே இறைவனுண்டு.